الله أكبر الله أكبر.
மனதில் எழும் கெட்ட எண்ணங்களை எவ்வாறு தடுப்பது அப்படி என்ற ஒரு கேள்வி. பொதுவாக எண்ணங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். நமதோடு அல்லாஹு தாலா சொல்கிறான், கரீன் என்ற ஒரு ஷைத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அவன் வந்து எனது இயன்ற அளவில் மனிதனுக்கு தவறான சிந்தனைகள், தவறான எண்ணங்களை ஊட்டிக்கொண்டே இருப்பான். இது போன்ற எண்ணங்கள் ஏற்படுவதை பொறுத்தவரைக்கும் நம்மளால் தவிர்க்க முடியாது. அல்லாஹு தாலா அப்படித்தான் படைத்திருக்கிறான். இதை வைத்து மனதை என்ன செய்யக்கூடாது, குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஒரு பலவிதமான எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். உதாரணமா மார்க்க ரீதியாக சொல்றதாக இருந்தால் குர்ஆனை பத்தி ஒரு செய்தி போடுவான். இது குர்ஆன் அதாவது இட்டு கட்டப்பட்டதா இருக்குமோ, பொய்யா இருக்குமோ, ரசூலாங்க சொல்லலையோ, யாராவது கட்டினாங்களோ அப்படின்ற ஒரு இது நம்ம பேசுறதல்ல. சைத்தான் பக்கத்துல இருந்து கொண்டு அந்த எண்ணங்களை உருவாக்குவதற்கான முயற்சி எடுப்பது. நம்ம அதை தவிர்த்து போய்கொண்டே இருப்போம். காரணம் எங்களோட ஈமான் வலுவானதுனால அந்த சிந்தனையை நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம், தட்டிக்கொண்டே போய்கொண்டே இருப்போம். அவ்வளவுதான் சைத்தானால செய்ய முடியும். சில பொழுதுல கெட்ட எண்ணங்கள் என்ன, அதாவது சினிமா சம்பந்தமாகவோ அல்லது ஒழுக்கக்கேடுகள் சம்பந்தமாகவோ பொருளாதார ரீதியான எண்ணங்களையோ அல்லது ஆசைகளையோ இப்படி பதவி விஷயங்களையோ ஊட்டிக்கொண்டே இருப்பான். அது நமக்கு அந்த சிந்தனை இருக்காது, நம்ம அந்த ஒரு பக்கத்தால போய்கொண்டிருக்கும். தொழுகிற நேரத்துல நீ தொழுகிறது சரல, நீ இன்னொருத்தருக்காக தொழுகிறாய், நீ நல்லவன் அல்ல, உன்னோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, நீ முறையாக தொழல, அல்லது நீ தொழுது என்ன பிரயோசனம், உன்னோட வாழ்க்கையில என்ன நடக்கு, இப்படின்னு எண்ணங்கள் என்ற ஒரு பகுதி ஒரு பக்கத்துல ஓடிக்கொண்டே இருக்கும். இதை யாராவது அலட்டிக்கினாங்கன்னு சொன்னால் அது காலப்போக்குல வந்து வஸ்வாசுல் கஹரியாக, பலவந்தமான ஒரு வஸ்வாசாக மாறி நம்மளை என்ன செஞ்சிடும், மிகச்சி போய் நம்ம வாழ்க்கையில நிதானமாக இருக்க முடியாம போகும். எப்பொழுதும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரியான எண்ணங்களை பொறுத்த வரைக்கும் ஷைத்தான் எங்களோட எண்ணங்களை உருவாக்குவதற்காக போடுகின்ற அடித்தளங்கள். இதுக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய பேர் என்னன்னா நஃப்ஸ், ஹம்ஸ், நஃப்ஹ், இந்த மூணு வார்த்தை சொல்லுது. ஊதுறது, ஷைத்தானுடைய ஊதுதல் தான் அதெல்லாம். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு துஆ, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. ஷைத்தானுடைய இந்த ஊதுதல், மூன்று விதமான ஊதுதலை, துப்புதலை ஷைத்தானுக்கு சொல்லி காட்டுறாங்க. இது வந்து ஷைத்தான் அந்த சிந்தனை நரம்புகள்ல தூண்டுவதற்காக, அந்த நரம்புகளை அதாவது ஊதுவதன் மூலம் அதை ஆக்டிவ் பண்றதுக்காக ஷைத்தான் ஆக்டிவேட் பண்றதுக்காக ஷைத்தான் செய்யற வேலைகள். உடனே நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் என்ன, அதாவது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி என்ற வார்த்தை சொல்லணும். இரண்டாவது எண்ணம் என்னன்னு சொன்னால் அது வலுப்பெறுறது. அதாவது அந்த அந்த மாதிரியான எண்ணங்கள் வார நேரத்துல நாங்க அதை உள்வாங்கிறது. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தை வந்து உள்வாங்கி எடுக்கிறது, ரிசீவ் பண்ணிக்கிறது. அதை இப்படி ரிசீவ் பண்ணி அதை நாங்க அதாவது கிரியேட் பண்றது, நாங்க வந்து அது சம்பந்தமா இமேஜின் பண்ண ஆரம்பிக்கிறது. அப்ப நாங்க அதை அனுமதி கொடுத்துட்டோம்னு அர்த்தம். இந்த இடம் வந்து தவறு. அந்த மாதிரி அனுமதி கொடுத்து அப்படித்தான் அப்படி என்று சொல்லி அதை உள்வாங்கி அதை பத்தி கற்பனை பண்ண ஆரம்பிச்சு, அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சு, அதை ரசிச்சு, அதை எதிர்பார்த்து, இது போன்ற அந்த வேலைகள் உள்ளத்துடைய அமல்களுக்கு அது வந்துட்டேன்னு சொன்னா, அதாவது அமாலுல் குலூப், இதயத்துடைய வேலைகளுக்கு வந்துட்டோம்னா அதை வச்சு பொறாமப்படுறது, அதை வச்சு எண்ணங்களை வளர்த்து கொள்றது, அதை வச்சு உள்ளத்தை உள்ளத்தினூடாக ரசிக்கிறது. இது ரெண்டாவது இடம். இந்த இடத்துக்கு வந்தால் அது பிழை. இது வந்து இப்ப நாங்க அதுக்கு இடம் கொடுத்துக்கிறோம்னு அர்த்தம். இந்த இடத்திற்கு நம்ம அதாவது வருகிற நேரத்தில் நம்ம அது ஆரம்ப இடத்துலயும் அதை ஓதிக்கலாம். இந்த இடத்துல நம்ம என்ன ஓதிக்கிறோம்னு சொன்னால் இப்ப வஸ்வாசாக அது மாறிட்டு, அதாவது இது வஸ்வாசாக உள்ளத்துக்குள்ள வந்து சேரப்போகுது. இப்ப இப்ப இந்த நேரத்துல குல்லது பிரபின் நாஸ், குல்லது பிரபில் ஃபலக் போன்ற அந்த சூறாக்களை நம்ம ஓதிக்கலணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இது போன்ற சிந்தனைகள் உள்ளத்துல வலுப்பெறாம இருக்க நம்ம அல்லாட்ட பாதுகாவல் தேடணும். இது வந்து இரண்டாவது ஒரு நிலை. மூன்றாவது என்னன்னு சொன்னால் அதை நம்ம அங்கீகரிக்கிறதா, டோட்டலாக அதை வந்து உள்ளத்தால திருப்தி வர, அப்படித்தான் அப்படின்னு உள்ளத்தால ஏற்றுக்கொள்றது, அந்த மாதிரி வாழ்றதுதான் சரி, அந்த திருப்தி தான், அது வந்து அப்படித்தான் வாழணும், இந்த கெட்ட எண்ணத்தால இந்த கெட்ட விஷயங்களாலதான் என் உள்ளம் வந்து நல்லா இருக்கும் என்று இந்த மூன்றாவது இடம். இது குற்றவாளியாக நாம மாறுறது. விளங்கிட்டா? இது வந்து குற்றவாளியாக மாறுறது. குற்றவாளியா மாறுறா அதாவது உள்ளம் வந்து அதை உள்ளத்தால செய்யற செயல்கள் இருக்குது, அந்த செயல் இடத்துக்கு வந்துடும். என்ன முழுசாக நாம அதை விரும்புறது, விளங்கிட்டா? முழுதாக அங்கீகரித்து அப்படித்தான் என்ற அந்த சிந்தனையை ஷைத்தானுக்கு சார்பாக வரும். இந்த மூன்று நிலை, இந்த மூன்று நிலையில ஆரம்ப நிலை என்பது வராம இருந்துட்டு என்று சொன்னா நம்ம தப்பிடுவோம். ஆனா ஆரம்ப நிலை வராம இருக்காது, ஆரம்ப நிலை என்றைக்கும் வந்து கொண்டே இருக்கும். இந்த ஆரம்ப நிலையோட கட் பண்றதுக்கு என்ன வழி என்றா அதை எடுக்கிறது இல்லை, அதை எடுப்பது கிடையாது, அதை வந்து உள்வாங்க கூடாது. இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து சினிமா பார்க்க கூடாது, ஏன்னா நிலை இளைஞர்களோடு சம்பந்தப்படுற விஷயமே தான் சினிமா. அவர்கள் மிக மிஞ்சி போன பாவமாக இது சொல்லலாம். சினிமா பார்க்க கூடாது அப்படின்னு ஒருத்தர் முடிவெடுக்கிறார். முடிவெடுத்துட்டு ஒரு வருஷம் ஒழுங்கா இருந்துட்டு இருக்கிறாரு. சைத்தான் என்ன செய்வான்னா அந்த ஆரம்ப கட்ட வேலையை ஆரம்பிப்பான், நஃப்ஹு நஃப்ஸ் இந்த வேலைகளை ஆரம்பிப்பான், அதாவது ஊதுற வேலைகளை. இப்ப நாங்க என்ன செய்வோம், கெட்டு போற அந்த இடத்துக்கு எப்ப வருவோம்னு சொன்னா அதை நாங்களே என்னது நம்ம ஆரம்பத்துல அந்த பார்த்த சினிமாக்களை அப்படி ஒரு சைத்தான் அப்படி தூண்டி ஒரு ஞாபகத்துக்கு ஏற்படுத்தி நம்ம வேற எங்கேயோ போய்கின்றிருப்போம், பள்ளி போய்கின்றிருப்போம், ஒரு ஒரு ஊதர் ஊதல்னா அந்த சிந்தனை வந்துடும் ஒரு ஊதல்லையே. இப்ப நம்ம வந்து அந்த சிந்தனையை ரிசீவ் பண்ணி அதை நம்ம ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம கெட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சிருவோம், கெட்டு போயிடுவோம். அப்படி வார நேரத்திலேயே நம்ம வேற சிந்தனைக்கு டக்குன்னு டேர்ன் ஆகிறோம். டேர்ன் ஆகி அது பிள்ளாம சைத்தான சொல்லிட்டு நம்ம வேற இடத்துக்கு போயிடும். அதை ரிசீவ் பண்ணக்கூடாது. இதுதான் சைத்தானுடைய அதாவது அந்த இது வகி, சைத்தான் எங்களுக்கு போடுற சிந்தனை. அதை ரிசீவ் பண்ணாம நம்ம கண்டினியூ பண்ணிட்டோம்னா சிம்பிளா சைத்தான் எங்களை விட்டு என்ன செஞ்சிருவா, இன்ன கைத ஷைத்தானி கானதா இவா, சைத்தானுடைய சதி வந்து மிகவும் பலகீனமானது. இதை நம்ம உணர்ந்துட்டோம்னாலே நிறைய விஷயங்கள் எங்களுக்கு என்ன செய்யலாம், மேனேஜ் பண்ணிக்கலாம்.